அடுத்து நம்ம பார்க்க போற புள்ளி எக்ஸ்ட்ரா 31, EX 32. ஓகேவா? இது வந்து பாருங்கள், இதுல இங்க பாருங்க, இது வந்து முழங்கால் சில்லெலும்பு, இது வந்து டிபியல் டியூபரோசிட்டி பேரு, முழங்கால் சில்லெலும்பு. இது முழங்கால் எலும்பு, இது முழங்கால் சில்லெலும்பு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இது லேட்டரல் சைடு வெளிப்பக்கம், லேட்டரல் சைடு வெளிப்பக்கம். இது வந்து மீடியல் சைடு உள்பக்கம், இது மீடியல் சைடு உள்பக்கம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க ஒரு புள்ளி இருக்கும். இந்த புள்ளி வந்து EX31. அதே போல இந்த சைடு இங்க இந்த பள்ளம் இருக்கும், இந்த பெட்டல கீழே வந்து ஒரு பள்ளம் இருக்கும், அந்த பள்ளம் வந்து EX32. இது வந்து ST35. இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல வந்து இந்த எக்ஸ்ட்ரா 31, இந்த முழங்கால் சில்லனுடைய மேல் பகுதி இருக்கிறது எக்ஸ்ட்ரா 31. இந்த சில்லனுடைய இந்த கீழே இருக்கும் ரெண்டு பள்ளம் இருக்கும், அந்த பள்ளத்துல வந்து உள்பக்கம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 32, இது ST35. இந்த மூன்று புள்ளிகள்ல வர்மா அக்கு பிரஷரோ அக்கு பஞ்சரோ செய்வதனால் கிரானிக் நீ பெயின், அதாவது முழங்கால் மூட்டு வலி அறவே சரியா போயிடும். அக்யூட்டா தான் சரிதான், இல்ல கிரானிக் நீ பெயின் தான் உடனே சரியா போயிடும். இதை செஞ்சு பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.